ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரத்திற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ குழம்பி நிற்கின்ற விஷயத்தில் உனக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். அந்த விஷயத்தில் உனக்கான முக்கிய முடிவினை எடுப்பதற்குரிய நல்ல நேரம் வரப்போகின்றது. என் குழந்தையின் மனதிற்குள் நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த விஷயம் எங்கே கொண்டு நம்மளை சேர்க்கப் போகின்றது, நமக்கு இதற்கான தீர்வு எங்கே கிடைக்கப் போகிறது என்று நினைத்து மனம் வருந்தினாய் அல்லவா? எல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான நல்ல பதிலை நான் கொண்டு வந்து கொடுக்க போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை எதனால் இத்தனை பெரிய கஷ்டத்தை சந்தித்தது என்பதையும் உணரப் போகின்றாய். என் தங்கமே, அன்று நீ தெரியாமல் செய்த தவறுகள்தான் உனக்கு இப்பொழுது பிரச்சனைகளாக இன்று உன்னை துரத்தி கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்றுதான் நீயும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அன்று நீ செய்த தவறுகளை உணர்ந்து நீ அவற்றையெல்லாம் திருத்திக் கொண்டு நல்லபடியாக வாழ முயற்சி செய்தாலும் இந்த கேடுகெட்ட மனிதர்கள் அதை மீண்டும் மீண்டும் உனக்கு ஞாபகப்படுத்தி உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கதான் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு முடிவு நிச்சயமாக இருக்கின்றது. என் தங்கமே, இப்பொழுது அதைத்தான் உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று உன் வராகி நான் வந்திருக்கின்றேன். உனக்கு இஷ்ட தெய்வமான இந்த வராகி அதற்காக உனக்கான நாளையும் நான் குறித்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன். தவறுகளை செய்துவிட்டு அதை திருத்தாமல் மீண்டும் மீண்டும் அந்த தவறுகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தான் தண்டனை கிடைக்க வேண்டும். மாறாக யார் ஒருவர் செய்த தவறுகளை வாழ்க்கையில் திருத்தி நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க நினைப்பவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் தானாகவே அழிந்து போவார்கள். அடுத்தவன் வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலைமையை அடைய மாட்டார்கள். என் தங்கமே, இவர்களை பற்றி முதலில் சிந்திப்பதை நிறுத்து. நீ எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றாயோ அதை நோக்கி பயணித்துக் கொண்டே இரு. உன்னுடைய பயணம் தடைபட வேண்டும், உன்னுடைய வெற்றி தடைபட வேண்டும் என்று இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் நீங்கி அவர்கள் செய்த தீமைகளுக்கு தண்டனை கொடுப்பதற்கு என்ன வழி உண்டோ அந்த வழியை உன் தாயானவள் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய நேரான பாதையில் நீ சென்று கொண்டிருக்க வேண்டும். என் தங்கமே, மீண்டும் நீ அந்த தவறை செய்வாயானால் அது உன்னை தேடி வரும்பொழுது நீ அதனை தள்ளிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும்.
என்ன நடந்தாலும் கவனம் மிகவும் உனக்கு அதிகமாக தேவைப்படுகின்றது. இந்த பிரச்சனைகளில் உதவி செய்ய யாரும் உனக்கு தயாராக இல்லை. என் தங்கமே, நமக்கு உதவிட யாரும் இல்லை என்று ஒருபொழுதும் நினைக்காதே. யார் இருந்தால் என்ன, யார் போனால் என்ன? கஷ்டத்தை நீயே சந்தோஷமாக மாற்ற வேண்டும். சந்தோஷத்தை அனுபவிக்க தொடங்கு. என் தங்கமே, கஷ்டத்தில் உதவிக்கு வராதவர்கள் யாருமே, நீ வேதனைப்படும் பொழுது உன்னை வேடிக்கை பார்த்தவர்கள் யாருமே, நீ சந்தோஷப்படும் பொழுது உன் அருகில் வந்து நின்றால் கண்டுகொள்ளாதே. ஏனென்றால் உண்மையான மனிதர்கள் என்றால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் உனக்கு உறுதுணையாக இருந்திருப்பார்கள். ஆனால் இவர்களோ அப்படி இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளையும் நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதை பற்றி மட்டுமே அவர்கள் நோட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். இவர்களினுடைய இந்த சிந்தனையை பொய்யாக்க வேண்டும். இவர்கள் இப்பொழுது சிந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை நீ தவிடுபொடியாக்க வேண்டும். நீ என்ன நினைப்பது என் வாழ்க்கையை கெடுப்பதற்கு? நான் அல்லவா என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நீயா வந்து நிற்கப் போகின்றாய். நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் என் செவிகளுக்கு என்னுடைய மனதிற்கும் எப்பொழுதும் எடுத்துக்கொண்டு செல்ல மாட்டேன் என்று என் குழந்தை நீ தைரியமாக நிற்க வேண்டும். என் வாழ்க்கைதான் அதனை கேட்டால் அழிந்து போகும். இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டு நீ கட்டிய இந்த வாழ்க்கை இவர்களால் தரமட்டம் ஆக்கிவிடும் என்பதை புரிந்து கொண்டு என் தங்கமே, எப்பொழுதும் நல்ல சிந்தனையோடும் தெளிவான எண்ணங்களோடும் நீ இருக்க பழகு. என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதனை சமாளிக்க உன்னால் முடியும் என்பதை மட்டும் நீ முழுமையாக நம்பு. என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சோதனைகள் வந்து கொண்டுதான் இருந்தது. ஒவ்வொரு முறையும் எத்தனையோ கஷ்டங்களை நீ தாண்டி தாண்டி வரதான் செய்தாய். இப்பொழுது மட்டும் ஏன் உனக்குள் இத்தனை தயக்கம்? இதற்கு முன்னால் நீ தாண்டிய பிரச்சனைகள் மிகவும் பெரியது. ஆனால் இனி வரப்போகின்ற பிரச்சனைகள் எல்லாம் சிறு துளி அளவுதான். அதையே தாண்ட முடிந்த உன்னால் இந்த பிரச்சனைகளை தாண்ட முடியாதா? இவையெல்லாம் உனக்கு அத்தனை கஷ்டங்களை கொடுக்க போவதும் இல்லை. யார் உனக்கு இத்தனை பிரச்சனைகள் ஆக வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு இது திரும்ப செல்ல போகின்றது. என் தங்கமே, முதலில் உடன் இருப்பவர்களை நம்புவதற்கு தயங்கு. ஏன் தெரியுமா? யார் எப்பொழுது எந்த விஷயத்தை செய்வார்கள் என்று எப்பொழுதும் நம்மால் யூகிக்க முடியாது. அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு இந்த மனிதர்கள் துணிந்து நிற்கின்றார்கள். என் தங்கமே, எதை பற்றியும் கவலைப்படாமல், யாரை பற்றியும் சிந்தனையில் எடுத்துக்கொள்ளாமல், அருகில் இருப்பவர்கள் நன்றாக பேசித்தான் அவர்களினுடைய நம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடு.
எப்பொழுதும் உன்னை பற்றிய விஷயங்களை, உன்னை பற்றிய ரகசியங்களை அவர்களிடத்தில் சொல்லாமல் இரு. ஏனென்றால் நீ உன்னை பற்றிய ரகசியங்களை அதிகமாக மற்றவர்களிடத்தில் சொல்லும் பொழுதுதான் உன்னை கவிழ்க்க அங்கு அவர்கள் திட்டத்தை தீட்டி விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க அவர்கள் திட்டம் தீட்டுவார்கள். என் தங்கமே, இப்படிதான் உன் வாழ்க்கை இத்தனை கஷ்டங்களை கடந்து வந்தது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இனிமேல் இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் நீ செய்துவிடக் கூடாது. என் தங்கமே, தவறுகள் எல்லாமே உன்னுடைய அறியாமையினால் நடந்தது. நீ தெரிந்து எந்த தவறையும் செய்யவில்லை. உன்னுடைய அறியாமை, அந்த சூழ்நிலை உன்னை அந்த நிலைக்கு தள்ளிவிட்டதே தவிர ஒருபொழுதும் என் பிள்ளை நாம் இப்படிதான் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. என் தங்கமே, சரி, நீ செய்த தவறுகளை உணர்ந்து விட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, காலம் கடந்து பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாவற்றையும் முதலில் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் வெற்றியை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு வெற்றியை தடுக்க நினைக்கின்றவர்கள் யாரையும் கணக்கில் கொள்ளாமல் நீ சென்று கொண்டே இரு. என் தங்கமே, நான் உனக்காக என்றுமே உறுதுணையாக இருப்பேன். உதவிக்கு யாரும் இல்லை என்று நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். ஒன்றை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, பிரச்சனை என்ற ஒன்று வரும் பொழுதுதான் தெரியும் யார் உடன் இருப்பார்கள், உன்னை விட்டு யார் செல்வார்கள் என்று. எத்தனை உயிராக இருந்தவர்கள் கூட சில சூழ்நிலையில் உன்னை விட்டு விலகி செல்வதை நீ கண்கூடாக கண்டிருப்பாய் அல்லவா? இனிமேலாவது இவர்களிடத்தில் நீ கவனமாகவும் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டு நீ வாழ பழகு. என் தங்கமே, உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற அர்த்தத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்கள் உன்னை பற்றியோ உன்னுடைய குடும்பத்தை பற்றியோ உன் வாழ்க்கையை பற்றியோ ஒரு நாளும் சிந்திப்பது கிடையாது. இது யாரையெல்லாம் பாதிக்கும் என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. இவை எல்லாவற்றையும் மாற்றி காட்டுகின்ற வலிமை என் குழந்தை உனக்கு இப்பொழுது இருக்கின்றது. என் தங்கமே, உன் தாயானவள் சொன்ன அந்த பத்து நிமிடம் இதோடு முடிய போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய மனநிலையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன் என்று நம்புகிறேன். சுற்றி இருக்கின்ற யாரையும் நம்பாமல் உன்னுடைய வாழ்க்கை உனக்காக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உதவிக்கு யாரையும் எதிர்பார்க்காமல் உனக்கு தேவைப்படுகின்ற உதவிகளை எல்லாம் நீயே செய்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சரியாக வழிநடத்தி சென்று கொண்டே இரு. உன் வாழ்க்கை உனக்காக நிச்சயமாக அழகான ஒரு விஷயத்தை ஒளித்து வைத்திருக்கிறது. அந்த அதிசயம் உன் வாழ்க்கையில் இந்த நொடி முதல் நடக்கப் போகின்றது. நிச்சயமாக இதை செய்து காட்டதான் நான் போகின்றேன். இந்த அம்மா என்றுமே உன்னோடு தான் இருக்க போகின்றேன். இனி எதற்கும் உனக்கு வாழ்க்கையில் பயம் தேவையில்லை. எதை நினைத்தும் உனக்கு கஷ்டம் தேவையில்லை. சந்தோஷமாக என் பிள்ளை எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நான் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா.